முதலாவது சொல்லுகிறேன், ஜெபம் தேவன் நமக்கு தந்த பரிசு அல்லது தேவன் தந்த ஸ்லாக்கியம். Prayer is a gift of God. யோசிச்சு பாருங்க, ஜெபம் என்ற ஒன்று இல்லை என்றால் நாம் எப்படி தேவனோடு பேச முடியும்? பேசுவதற்கு வேறு எந்த வழியும் கிடையாது. தேவனோடு உறவாடுவதற்கு தேவன் தந்த பரிசு தான் ஜெபம். ஆனால் அநேக நேரத்தில் ஜெபம் எப்படி மாறிவிட்டது என்றால், வீட்டில் யாராவது கிஃப்ட் கொடுக்கும் பொழுது இந்த கண்ணாடி கிளாஸ்லாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் எங்கே இருக்கும்? ஷோகேஸில் இருக்கும். எனக்காக எடுப்போமா? அதே போல் ஏன்னா எடுத்தா அது உடஞ்சிரும், இதாயிரும்ட்டு வைத்து வைத்து அழகு பார்ப்போம். அதே போல் ஜெபம் யூஸ் பண்ணப்படாத ஒரு ஷோகேஸ் இருக்கக்கூடிய கிஃப்டை போல் மாறிவிட்டது. இல்லை, ஜெபம் தினந்தோறும் நாம் பயன்படுத்துவதற்காக தேவன் தந்தது. தினந்தோறும் அவரோடு உறவாடுவதற்காக தேவன் தந்தது. ஒரு அம்மாவும் பையனும் இருந்தார்களாம். அந்த பையன் 12th முடிச்சு காலேஜ் போகும்பொழுது அம்மா சொன்னாங்களாம், ஒரு பைபிள் அவன் கையில் கொடுத்து, நீ தினந்தோறும் என்ன பண்ணணும், வேதத்தை வாசித்து தேவனிடத்தில் ஜெபி, ஆண்டவர் உனக்கான எல்லா தேவைகளையும் சந்திப்பான்னு சொன்னாங்க. உடனே அவனும் சரிம்மான்னு சந்தோஷமாக பைபிளை வாங்கிட்டு காலேஜ் போயிட்டான். ஹாஸ்டலில் இருக்கிறான். அம்மா ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, அப்பா இன்னைக்கு பைபிள் படிச்சியாப்பா? நம்ம எல்லாரும் சொல்லுவோம் இல்லையா, படிச்சிட்டோமா, படிச்சுட்டேன், பைபிள் படிச்சுட்டேன், ப்ரேயர் பண்ணிட்டேன். ஆனால் என்ன பண்ணியிருக்க மாட்டோம், அது அங்கேயே தான் இருக்கும், அது ஓரத்தில் இருக்கும். காலேஜ் போகும்போது புதுசாக பைபிள் எடுத்துகிட்டு போவோம். அது வச்ச இடம் 4 வருஷம் முடிகிற வரைக்கும் எப்படி தான் இருக்கும், அங்கே தான் இருக்கும், எடுத்துருக்கவே மாட்டோம். எதுக்கு கொண்டு போகணும் நமக்கும் தெரியாது. ஸோ படிச்சிட்டேங்கிறான். அம்மாவும் சரி ஓகேப்பான்ட்டாங்க. ஒரு 5 நாள் கழித்து அம்மாவை கால் பண்ணுறான். அம்மா கொடுத்த காசெல்லாம் காலி ஆயிடுச்சு, எனக்கு கொஞ்சம் காசு வேணுமா, கொஞ்சம் நிறைய திங்ஸ்லாம் வாங்க முடியுதுன்னு கேட்குறான். உடனே அம்மா சொல்கிறாங்க, நீ என்ன பண்ணு, காலையில் எழும்பி பைபிளை பாடி ஜெபம் பண்ணு, ஆண்டவர் தேவையை சந்திப்பான்னு சொல்கிறாங்க. இவனுக்கு என்னடா அம்மாட்ட காசு கேட்டால் அப்படி சொல்கிறாங்க, சரி சொல்லிட்டான். அடுத்த நாள் காலைல கால் பண்ணுறாங்க, பைபிள் படிச்சியாப்பான்னு கேட்குறாங்க. படிச்சிட்டம்மா. திருப்பியும் சொல்கிறான், அம்மா காசு நீங்கள் அனுப்பலை அப்படிங்கிறான். சரின்னு அம்மா என்ன பண்ணுறாங்க, விட்றாங்க. அப்படின்னு நாட்கள் போகிறது. எக்ஸாம் வந்துருச்சு, செமஸ்டர் எக்ஸாம். எக்ஸாமுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், ஃபீஸ் கட்டணும். அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறேன், அம்மா இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது, ஃபீஸ் கட்டணும், நீங்கள் கண்டிப்பாக இப்போ காசு போட்டால் தான் என்ன பண்ண முடியும், எக்ஸாம் எழுத முடியும். அம்மா சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க, பைபிள் படி ஜெபம் பண்ணு, ஆண்டவர் தருவார்.
இவனுக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுச்சு. சரி, எனக்கு தான் தரமாட்டேன், நீங்கள் ஃபீஸ் கெட்ட தானே செய்யணுமா, தாங்கங்கிறான். இல்லை, அடுத்த நாள் ஆகுறது, அடுத்த நாள் ஆகுறது, ஒரு வாரம் முடிந்து விட்டது. எக்ஸாமும் வந்துருச்சு. இவன் எக்ஸாம் எழுதலை. ஏன்னா எக்ஸாம் எழுத விடலை. கோபத்தோடு எல்லாத்தையும் எடுத்துட்டு பேக் பண்ணிட்டு வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வந்து பைபிளை எடுத்து அப்படி எறிகிறான். சும்மா எப்போதும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, பைபிள் படி படின்னு சொல்றீங்க, ஃபீஸ் யார் கட்டுவான்னு பைபிளை தூக்கி எறிகிறான். பைபிளுக்குள்ள இருந்து பார்த்தா 500 ரூபாய் தாளா என்ன பண்ணுது அப்படின்னா பறக்குது. அப்போ என்ன அர்த்தம்? நம்ம ஆளு போன நாள்ல இருந்து பைபிள் என்ன பண்ணல, திறந்தே பார்க்கல. அம்மா ஒவ்வொரு நாளுக்கு அவனுக்கு தேவையானது ஃபீஸு எல்லாவற்றையும் பைபிளில் வச்சுருக்காங்க. நம்ம ஆள் ஒரு நாள் கூட பைபிள் எடுக்கவே இல்லை. அதே போல தான் நிறைய நேரத்தில் நம்ம எல்லாருக்கும் ஜெபம் பண்ணணும்னு தெரியும், வேதத்தை வாசிக்கணும்னு தெரியும், ஜெபம்தான் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையின் அடிப்படைன்னு தெரியும், ஜெபத்தில் அவரோடு உறவாட முடியும் தெரியும், அவரோடு பேச முடியும் தெரியும், ஜெபிக்கும் பொழுது நாம் கேட்கிறதெல்லாம் தேவன் நமக்கு தருகிறார் என்பது தெரியும். அதே 15ஆம் அதிகாரத்தில் தேவன் சொல்லுகிறார், என் நாமத்தினாலே எவைகளை கேட்கிறீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வீர்கள். எல்லாம் தெரியும். ஆனா யூஸ் பண்றோமான்னு கேட்டா ஷோகேஸ்ல தான் இருக்கு கிஃப்ட் ஜெபம். அதுக்கு எப்படி பாஸ்டர் கடந்த வாரத்துல தினந்தோறும் 1 மணி நேரம் தேவனுக்கு கொடுத்தீங்களா? யோசிச்சு பாருங்க, அதுதான் பதில். கொடுத்தோமா நம்ம? அதனுடைய முக்கியத்துவம் என்னவென்று அநேக நேரத்தில் தெரியாமல் போய்விடுகிறது. Prayer it's God's gift. தேவன் தந்த ஒரு பரிசு, தேவன் தந்த ஸ்லாக்கியம். இன்னும் சொல்ல போனா நாம் யாரோடு பேசுகிறோம் என்கிற புரிதலும் அநேக நேரத்தில் இல்லாமல் போய்விடுகிறது. ஜெபத்தில் யாரோடு பேசுகிறோம்? நம்மை ஒரு நாளும் மறவாதவரோடு பேசி கொண்டிருக்கிறோம். நம்மை ஒரு நாளும் கைவிடாத ஒரு நபரோடு பேசி கொண்டிருக்கிறோம். என்ன செய்தாலும் நம்மிடத்தில் அன்பு செலுத்துகிற ஒருவரோடு பேசுகிறோம். இந்த உலகத்தில் அப்படி யாராவது ஒருத்தராக இருக்காங்களா உங்களுக்கு? அப்படி இருந்தீங்கன்னா நீங்க தான் உலகத்திலே சந்தோஷமான நபர். அப்படி யாரும் யாருக்கும் கிடையாது. பசங்க, என் கணவர் இருக்கிறாரு, என் மனைவி இருக்கிறான்னு சொல்லலாம். எப்போதும் உங்களை கைவிடாதவர்களா? எப்போதும் உங்களை நேசிக்கிறார்களா? இல்லை. தேவன் ஒருவர் தான் எப்போதும் உங்களை மறவாதவர். உங்க பிள்ளைகள் இருக்கிறார்களா? நோபடி. இந்த உலகத்தில் ஒருவரும் தேவனை போல நம்மை நேசிக்க முடியாது. அதான் ஆண்டவர் சொல்லுற ஏசாயா 49:9, தாய் தன் பாலனை மறந்தாலும் நான் உன்னை மறவேன். யோசிச்சு பாருங்க, அதுல தாய் தன் பாலனை அப்படின்னா என்ன அர்த்தம்னா சிறிய கை குழந்தை. ஒருவேளை உங்க பிள்ளைங்க வளர்ந்ததுக்கு அப்புறம் கூட நீங்க என்ன பண்ணுவீங்க? அவ்வளோ கேர் எடுக்க மாட்டீங்க. உங்க குழந்தை சிறு குழந்தையாக இருக்கும் பொழுது தாயினுடைய கவனம் முழுவதும் யார் மேலதான் இருக்கும்? யார் மேலதான் இருக்கும்? பாப்பா மேலதான் இருக்கும். பாலன்னா ஹீப்ருல வாசிக்கும் பொழுது மிக சிறிய குழந்தை, பிறந்த குழந்தை, அதை தான் அது குறிக்குது. அப்போ அந்த குழந்தையை தாய் மறப்பாள் என்றால் எந்த தாயும் மறக்க மாட்டார், எந்த தாயும் மறக்க மாட்டார். ஆனால் வசனம் சொல்லுகிறது, அதுவே நடந்தால் கூட நான் மறக்க மாட்டேங்கிறார். அப்போ அவர்கிட்ட பேசுறது நமக்கு ஸ்லாக்கியமா இல்லையா? எவ்வளோ பெரிய ஸ்லாக்கியம்! அது நமக்கு கிடைத்த மிகப்பெரிய அரிதான ஒரு பொக்கிஷம் அவரோடு பேசுவது. ஏன்னா அவர் எப்போது நம்மளை மறக்காதவர், எப்போது நம்மை பற்றியே நினைத்து கொண்டிருக்கிறவர். நிறைய நேரத்தில் யார்ட்டாவது ஃபோன் பண்ணி பேச நினைப்போம், கொஞ்சம் வேலை இருக்குப்பா அப்புறம் பேசுன்னு வச்சுருவாங்க. நிறைய இதில் நீங்கள் ரொம்ப யார்கிட்டயாவது பேச நினைக்கலாம், அந்த நபர்கள் கூட உங்களுக்கு அவைலபிளாக இல்லாமல் போகலாம். இந்த உலகத்தில் இருக்கிற நமக்கே இவ்வளோ பிஸியாக இருக்கிறோன்னா ஆண்டவர் is never busy for you. எப்போதுமே உங்களுக்கு என்ன கிடையாது, அவர் பிஸி கிடையாது. நீங்கள் எப்போ அவரிடத்துல போனாலும் is always available. அது எவ்வளோ பெரிய பொக்கிஷம். இன்றைக்கு உலகத்தில் பேசுவதற்கு நபர்கள் கிடையாது. யோசிச்சு பாருங்க, கடந்த மாசத்துல நீங்கள் யார் இடத்துலையாவது ஒரு மணி நேரம் மனசு விட்டு பேசுனீங்களா? யார் இடத்துலையாவது பேசுவதற்கு கூட நபர்கள் இல்லாத உலகத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கிறிஸ்தவர்களாகி நமக்கு இருக்கிற ஸ்லாக்கியம் என்னன்னா, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியினால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடும். He cares for you. எல்லா நேரத்திலும் உங்களை விசாரிக்கிறார். எனக்கு யாருமே இல்லைன்னு நம்ம சொல்லக்கூடாது, வெளியே இருக்கிறவங்க சொல்லலாம். உங்களுக்கு எனக்கு யார் இருக்கா? ஆண்டவர் இருக்கிறார். Is always there. எப்போ உங்க இருதயத்தில் என்ன காரியம் பண்ணாலும் நீங்கள் அவரிடத்தில் கொட்டுவதற்கு, அவரிடத்தில் ஊற்றுவதற்கு, அவரிடத்தில் ஷேர் பண்ணுறதுக்கு எப்போதும் தேவன் உங்களுக்காக இருக்கிறார். அப்போ அது பொக்கிஷமா இல்லையா ஜெபம்? ஆனால் அநேக நேரத்தில் உலகத்தில் எனக்கு யார் இல்லையே, யாருமே என்ன பேசலையே, என்னை யாருமே புரிஞ்சுக்கலையே, என்னுடைய உணர்வுகளுக்கு யாருமே மதிப்பளிக்கலையேன்னு சொல்லி எவ்வளோ கண்ணீர் வடிக்கிறோம். ஆண்டவர் சொல்றாரு, எப்போ நான் உனக்காகத்தான் எப்போ உட்கார்ந்துட்டு இருக்கிறேன், என்னை விட்டுட்டு நீ எங்கெங்கேயோ தேடிட்டு இருக்கிறேங்கிற. நானே மெய்யான திராட்சை செடி. நாம் இழந்து போன உறவை கிறிஸ்து நமக்காக மீண்டும் புதுப்பி தந்திருக்கிறார். அவரோடு இருக்கக்கூடிய அந்த உறவு இது கடமையாக அநேக நேரத்தில் மாறிவிடுகிறது. அதனால தான் இதனுடைய மதிப்பு நமக்கு தெரியாமல் போய்விடும். ஜெபம் காலையிலும் ஜெபிக்கணும், நைட்டு தூங்கும்போது ஜெபிக்கணும், சாப்பிடும்போது ஜெபிக்கணுங்கிற கடமையாக மாறிவிட்டதினால் அதை ஸ்லாக்கியமாக பரிசாக பார்க்க நாம் மறந்து விடுகிறோம். இல்லை, prayer is a gift of God. ஜெபம் தேவன் தந்த பரிசு.